வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்து வந்து ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுவதற்காகவும் சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும் சித்த மருத்துவத்தில் இதை திகழ்ந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து வேற லெவலுங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஸ்பெஷல் ஆஃபரில் இந்த மருந்தை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த ப்ரைஸ் வந்து கிடைக்கும். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். சிலருக்கெல்லாம் வந்து விரப்பத்தன்மைலாம் இருக்கும். ஆனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியாது. விந்து வந்து தானாக வெளியேறிடும். இந்த மாதிரி விந்து நீர்த்து போயிருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். இந்த மாதிரி விந்து நீர்த்து போயிருக்கிறவர்களுக்கு இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே அந்த விந்து வந்து ஜெல் மாதிரி நல்லா கன்வெர்ட் பண்ணி உள்ளவே தக்க வச்சுக்கோங்க. விந்து வெளியேற குறைஞ்சபட்சம் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும். விரப்பத்தன்மை ஒரு மணி நேரம் விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. மீறி வெளியேறிட்டாலும் விரப்பத்தன்மை குறையவே குறையாது. நல்லா கம்பி போல கடபாரை போல நீடித்து நிற்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லுவாங்க. மரகதம்னாவே ஒரு அழிவற்றது தானே. அந்த மாதிரி இதை சாப்பிட்றவங்க அழிவு இல்லாமல் நல்லா எப்பயுமே இளமையாக இருக்கலாங்க. மெயினான ஒரு விஷயம், நல்ல ஒரு இளமை எப்பொழுதுமே இருக்கும். எண்பது வயதுலையுமே ஒரு பதினெட்டு வயதில் இருக்கக்கூடிய இளமை போல மூணு மடங்கு அதிகமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். மற்றவங்கள மாதிரி ம மருந்துகள் முப்பது நாள் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யணும்லாம் நாங்கள் சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மரகத மூலிகை மருந்து சாப்பிட்டிங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். இதுக்கு ஈடு இணையான மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த மருந்தை நான் அனுப்பி தருவேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வேறு லெவலில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். மெயினான ஒரு விஷயம், சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு மணி நேரத்துக்கு விருப்பத்தன்மை குறையவே குறையாது. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. உடலுறவுல நல்லா மணிக்கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கன்ற இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்.